பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தி மூ முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்காம் வசனத்திலே நீங்கள் வாசித்தீர்களானா தெரியும். மோசே வந்து கடவுள்கிட்ட போய் பேசுவாங்க. பேசிட்டு அதாவது பத்து கட்டளைகளை வாங்கிட்டு வருவாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் முகம் பிரகாசித்ததாங்க. அந்த முகம் பிரகாசித்ததை பார்த்த உடனே இந்த ஜனங்கள் அவங்க கிட்ட போக பயப்படுவாங்களாம், இஸ்ரவேல் ஜனங்கள். ஏன்னா ஏற்கனவே மூவாயிரம் பேர் வந்து இறந்ததுனால அவங்க பயந்தாங்க. ஆனால் மோசே அவங்கள கிட்ட கூப்பிட்றாங்க. கூப்பிட்டுட்டு அவங்க பயந்தது நிமித்தம் அவன் என்ன செய்கிறான்னா முக்காடு போட்டுக்கிறாங்க. எப்போ எப்போ அவன் காட் பிரசன்ஸுக்கு போகிறானோ அந்த வெளிச்சம் முகத்தில் இருக்கிறதுனால அவன் வரும்போது ஜனங்கள் அதை பார்க்காதபடி தன்னோட முகத்தை வந்து முக்காடு போட்டு மறைத்து கொள்வானா. அதாவது அந்த ஒளியை ஜனங்கள் பார்க்காதபடி செய்து கொள்வானாங்க. ஏன்னா அவங்க அதை பார்த்து பயந்தாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் பதினான்காவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அவர்களுடைய மனது கடினப்பட்டது. இந்நாள் வரைக்கும் பழைய ஏற்பாடு வாசிக்கப்படுகிற அந்த முக்காடு நீங்காமல் இருக்குது. அது கிறிஸ்துவினாலே நீக்கப்படுகிறது. அப்போ அப்போ போட்ட அந்த முக்காடு இது வரைக்கும் வாசி அந்த பழைய ஏற்பாடு வாசிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நியாயப்பிரமாணம் வாசிக்கும் போது இன்னைக்கு வரைக்கும் அதை எடுக்காமல் இருக்காங்க. எப்போ எப்போ அதை வாசிக்கிறாங்களோ அப்போ அந்த மோசே போட்ட ஞாபகத்துக்கு அந்த முக்காடு போட்டே தான் இருப்பாங்களாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஏன் அந்த ஒளியை பார்த்து அந்த ஜனங்கள்னால கிட்ட போக முடியலன்னா அவங்களுடைய கில்ட்டி கான்சியஸுங்க, குற்ற மனசாட்சிங்க. ஏன்னா ஏற்கனவே மூவாயிரம் பேர் இறந்துருக்காங்க. இப்போ அந்த ஒளியின் இடத்துல போனோம்னா நம்மளும் செத்து போவோம். ஏன்னா ஏன்ட்டையும் பாவம் இருக்குது. எப்படி இதே போலங்க நீங்கள் பழைய பாடம் வாசிக்கும் போது ஒரு ஒரு நிமிஷமும் நமக்குள்ளே என்ன வருதுன்னா அந்த குற்ற உணர்வு. நீங்கள் நியாயப்பிரமாணத்தை வாசித்து பாருங்களேன், உங்களுக்கே தெரியும். பொய் சொல்லாதிருப்ப இப்படி ஒன்று ஒன்று வாசிக்க வாசிக்க நம்முடைய பழைய பாவங்கள்லாம் அப்படியே எடுத்து காட்டுறது மாதிரி இருக்கும். அப்படிதானங்க, அப்படியே தெரியும் நமக்கு. அப்போ அப்படி தெரியும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னா கடவுளோட சந்நிதிக்கு வர பயமாக இருக்குது. அப்படித்தானங்க. அந்த ஜனங்கள் அதை கேட்கும் போது பயந்துக்கிட்டு அந்த மோசேயின் முகத்திற்கு அந்த ஒளிக்கிட்ட வர பயந்தாங்களாங்க. அதுக்கு தான் போட்டு மறைச்சிக்கிட்டான் முக்காடோட்ட. ஆனால் இன்னைக்கு என்னன்னா அந்த முக்காடு கிறிஸ்துவினாலே நீக்கப்படுதாங்க. எப்படிங்க நீக்கப்படுது? அப்போ அந்த ஒளி மறைக்கப்படுதா? இல்லைங்க, அந்த ஒளி அப்படியே தாங்க இருக்குது. இன்னும் அதில் இந்த வசனத்தில் நீங்கள் ஒன்று ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினா மூணில் கடைசி இதில் பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்கான், திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாக்கப்படும். அதாவது எப்படி அந்த மோசேயின் முகத்தில் அந்த க அந்த மகிமை தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, அந்த கடவுளுடைய பிரசன்னம், அந்த பிரசன்னத்தை இப்போ என்ன செய்கிறாங்களாம், நேரடியாக பார்க்குறாங்களாம். பார்த்து மகிமையின் மேல் மகிமை அடைகிறாங்களாம். எப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், கிறிஸ்துவின் மூலமாக அந்த முக்காடு நீக்கப்படுகிறது. ஓகே, அப்போ தடையாக இருக்கிற அந்த முக்காடு என்னங்க? தடையாக இருக்க முக்காடு என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் போட்டிருக்குது அந்த வசனத்தில் தான் அவருடைய மனது கடினப்பட்டது. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குற்ற மனசாட்சின்னு. அப்போ அந்த கடினமான இருதயம், இனி போய் கடவுள்கிட்ட சேர முடியாது, நான் குற்றம் உள்ளவள், நான் பொய் பே இன்னைக்கு பொய் பேசிட்டேன், அன்னைக்கு நான் சண்டை போட்டுட்டேன், என்னோட இருதயம் இன்னைக்கு திருக்குள்ளதாயிடுச்சுன்னு எதையோ ஒரு பாவத்தை நம்ம நினச்சி நினச்சி நம்மளால் தேவ பிரசன்னத்துக்கு வர முடியல, அவருடைய மொழி அவருடைய முகத்தின் ஒளியை பார்க்க முடியலங்க. அப்படி பார்க்க முடியாதனால நம்ம என்ன செய்கிறோம்? இருள் அடைகிறோம். ஆனால் இது கிறிஸ்து எப்படின்னு தீர்த்தார் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலுவையில் தாங்க. சிலுவையில் அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து தீர்த்துட்டாராங்க. இன்னைக்கு நீங்கள் விசுவாசிக்கணும். எப்படின்னா, ஏசப்பா நீ ஏசப்பா வந்து பிதாவோட சந்நிதிக்கு வரும்போது ஏசப்பா எல்லா பாவங்களையும் சிலுவையில சுமந்து தீர்த்துட்டாரு. ஸோ எனக்கு பாவம் கிடையாது. ஏ பிதாவானவர் என்னை கிறிஸ்துவை பார்க்கறது போல ஒரு பரிசுத்த பிள்ளையா பார்க்குறாருன்னு சொல்லி நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, அதுதாங்க அந்த முக்காடு நீக்கப்படுகிறது. அதுதாங்க கிறிஸ்துவின் நிமித்தம் அந்த முக்காடு நீக்கப்படுகிறது. கிறிஸ்து வந்த உடனே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வருகிறாருங்க. வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ முக்காடு நமக்கு குற்ற மனசாட்சி இல்லை. அப்போ நம்ம குற்றம் செய்தோம்னா சரி வராது இல்லைங்க. அப்போ குற்றமும் செய்யக்கூடாது, குற்ற மனசாட்சியும் இருக்கக்கூடாது. அது எப்படிங்க? குற்ற மனசாட்சியை கிறிஸ்து நீக்கி போடுகிறார். ஆவியானவர் வந்து இந்த குற்றம் செய்யாதபடி நமக்கு ஒரு விடுதலையை தருகிறாராங்க. எப்படிங்க அவர் விடுதலையை தருகிறார்னா, நம்முடைய கேரக்டரை பரிசுத்த கேரக்டராக மாத்துறாராங்க. பழைய ஏற்பாட்டில் எப்படி நான் செய்யணும், நான் செய்யக்கூடாது அப்படிதானங்க. நான் பொய் பேசக்கூடாது அப்படிதானங்க. பொய் பேசினா தப்பு அப்படிதானங்க. இப்போ புதிய ஏற்பாட்டில் என்னன்னா, அது என்னோட கேரக்டர் ஆயிடுச்சாங்க. எப்படி கேரக்டர் ஆயிடுச்சு? நான் லெஃப்ட் ஹேண்டர் பழக்கம் இருக்கவங்கள நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்தே அந்த கேரக்டராக இருக்கனால அவங்க எது செய்தாலும் லெஃப்ட் ஹேண்டில் தாங்க செய்வாங்க. அவங்கள நம்மளால் மாற்றவே முடியாது. நம்ம முயற்சி செய்தாலும் கொஞ்ச நாள் அப்படி இருப்பாங்க, திரும்ப அதே கேரக்டருக்கு போயிருப்பாங்க போயிடுவாங்க. அதே மாதிரி தாங்க பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும்போது, அதாவது கிறிஸ்து நம்மளை வந்து கழுவி சுத்தம் பண்ண பிறகு அவர் வர்றாரு பார்த்தீங்களா. அவர் வந்து என்ன செய்யறாருன்னா நம்மளுடைய கேரக்டரை சேஞ்ச் பண்ணுறாராங்க. எப்படி கேரக்டர்னா பரிசுத்த கேரக்டராக மாற்றுறாராங்க. ஒருவேளை நம்ம இது வரைக்கும் போய் பேசி திருடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன ஆகுனா அப்படி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளால் அந்த பாவத்தை செய்யவே முடியாதாங்க. நான் கர்த்தருக்காக நிற்பேன்னு சொல்லி பரிசுத்தமாக நம்ம வாழுவோமாங்க. நம்முடைய கேரக்டராகவே அது நம்ம மாறி நம்ம சுபாவமே போய் உண்மை பேசுகிறதா தான் இங்கே இருக்கும். அந்த மாதிரி மாறிடுவோங்க. அப்படி ஆகும்போது நம்ம என்ன செய்கிறோம்னா கடவுளோட மகிமையை அதிகமாக பார்க்குறோமாங்க. ஏன்னா நம்மகிட்ட மனசுலதே நம்ம அந்த முக்காடு நீங்கிடுச்சுல. இப்போ கடவுளோட மகிமையை அவரோட முகத்தில் அதிக அதிகமாக பார்த்து பார்த்து எது மூலமாக பார்க்குறோம்? வேத வசனங்களின் மூலமாக. அப்படி நம்ம அவரை நெருங்கி சேர சேர என்ன ஆகுங்கட்டா நம்மளோட வாழ்க்கையில் அந்த மகிமை இன்னும் வெளிப்படுத்தி நம்மளை என்ன செய்தான் அடுத்த லெவலுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் உயர்த்தாங்க. அதாவது மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டோ இருக்கிறோமாங்க. இந்த பூமியில் வாழும்போது அப்படி சூப்பர் நேச்சுரல் வாழ்க்கைக்குள்ளே நம்ம அப்படியே மூழ்கிடுவோமாங்க. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்துக்கு வருவதற்கு தாங்க கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தினார். அந்த ஆண்டவராய் இயேசுவை இன்றைக்கு உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க. இது வரைக்கும் நீங்கள் எப்படி விசுவாசிச்சீங்களோ எனக்கு தெரியாதுங்க. இன்றைக்கு நீங்கள் அவர் என்னுடைய பாவங்களெல்லாம் சிலுவையை சுமந்து விட்டார், என்னுடைய முக்காடை நீக்கி விட்டார், என்னுடைய குற்ற மனசாட்சி நீக்கப்பட்டு விட்டுச்சு என்று நீங்கள் விசுவாசிச்சு பாருங்க. அவங்களோட வாழ்க்கையில் நீங்கள் டாப்பாக போகிறத பாருங்கள். தேங்க்யூங்க. God bless.